நடிகர் கவுண்டமணியோட குடும்பத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா? அவரோட பொண்ணு யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? பாரதி ராஜா இயக்கத்துல பரட்டையன் கேரக்டர்ல நடிச்சிருக்கக்கூடிய ரஜினி சப்பானி கேரக்டரான கமலை கூப்பிட்டு மிரட்டி உடம்புக்கு எண்ணெய் தேய்ச்சி விட சொல்லுவாரு. அப்போ ரஜினி கூட நிறைய அல்லக்கைகள் இருப்பாங்க. அதுல ஒருத்தரா நடிச்சவர் தான் கவுண்டமணி. அந்த படத்துல கவுண்டமணி நடிக்க பாரதி ராஜா கிட்ட சிபாரிசு செஞ்சது யார் தெரியுமா? உதவி இயக்குனரான கே பாக்யராஜ் தான். பத்த வச்சுட்டே பரட்ட அப்படின்ற டைலாக் மூலமா கவுண்டமணி சூப்பராகவே ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறமா சுவர் இல்லாத சித்திரங்கள் படத்துல பெட்டிக்கடை டெய்லர் அண்ணனா நடிச்சு சூப்பராகவே கலக்கியிருப்பாரு கவுண்டமணி. சரோஜா குப்பையை கொட்டுறியா, கொட்டு கொட்டு அப்படின்னு கவுண்டமணி பேசிய அந்த டைலாக் இன்னைக்கும் கவுண்டமணி ரசிகர்கள் பார்த்தாங்க அப்படின்னா செம்மையா என்ஜாய் பண்ணுவாங்க. கவுண்டமணி தமிழ் சினிமால நகைச்சுவைக்குன்னு அவருக்குன்னு ஒரு தனி இடத்த பிடிச்சாரு அப்படின்னே சொல்லலாம். தமிழ் சினிமால புகழோட உச்சியில இருந்தவர் தான் கவுண்டமணி. கவுண்டமணியும் செந்திலும் சேர்ந்து நடிச்ச காமெடி எல்லாமே வேற லெவலா இருக்கும். தமிழ் சினிமால அது எல்லாமே சாகா வரம் பெற்றவை அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் இப்படி ஒரு காம்பினேஷனை தமிழ் சினிமா பார்த்ததும் கிடையாது, இனிமே பார்க்க போறதும் கிடையாது. Director Gangai Amaran, Ramarajan hero, Ilaiyaraaja இசை, goundamani செந்தில் காமெடி அப்படின்னாலே 90s காலகட்டத்தில் 100 நாள் கண்டிப்பா அந்த படம் ஓடுறது கன்ஃபார்ம். பல படங்கள்ல செந்தில அடிப்பது போலவும் திட்டுவது போல கவுண்டமணி நடிச்சிருந்தாலும் அது எல்லாமே ரொம்பவும் ரசிக்கும்படியா இருக்கும். எதுவுமே மனசை புண்படுத்துற மாதிரி இருக்காது. கரகாட்டக்காரன், எஜமான், இந்தியன், கோவில் காளை, சின்ன கவுண்டர், ஊரு விட்டு ஊரு வந்து, பொன்னுமணி, ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த மாதிரியான நிறைய படங்கள்ல கவுண்டமணிக்கு செந்தில் ஜோடியா வேற லெவல்ல கலக்கியிருப்பாங்க. இந்த சமயத்துல கவுண்டமணி எவ்வளவுதான் ஃபேமஸா இருந்திருந்தாலும் தன்னோட குடும்பத்தை அவர் வெளியே காட்டவே இல்லை. எந்த ஒரு ஃபங்க்ஷன், மேக்சிமம் ஃபங்க்ஷனுக்கு அவர் போகவே மாட்டாரு. தப்பித்தவறி கவுண்டமணி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அவரை மட்டுமே அறிமுகப்படுத்துவாரே தவிர அவரோட ஃபேமிலியை கடைசி வரை காமிக்கவே இல்லை. பட் நடிகர் கவுண்டமணியோட மனைவியோட பெயர் சாந்தி. மகள்கள் 2 பேர் இருக்காங்க. அவங்கள ஒருத்தங்க செல்வி, இன்னொருத்தங்க சுமித்ரா. அவரோட மனைவி மகள்கள் பற்றிய விவரம் பெரும்பாலும் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு அவர் ரொம்பவே தெளிவா இருந்தாரு. ஆனா இந்த நிலையில அவரோட மகள்கள்ல ஒருவரான சுமித்ராவோட புகைப்படம் வெளியாகிருக்கு. அவங்க பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்காங்க அப்படின்னு கவுண்டமணியோட ரசிகர்களும் தமிழ் ரசிகர்களும் சொல்லிட்டு வராங்க. சென்னையில உள்ள புற்றுநோய் காப்பகத்துல சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு மாதந்தோறும் ஒரு நாள் தனது கணவருடன் வந்து சேவை செய்யறத சுமித்ரா வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. இது மூலமா தான் அவங்களோட போட்டோ வெளியே வந்திருக்கு. நடிகர் கவுண்டமணியின் மகள் புகைப்படத்தை பார்த்த பலரும் அசந்து போயிருக்காங்க. புற்றுநோய் காப்பக நோயாளிகளுக்கு அவங்க செய்யக்கூடிய சேவை ரொம்பவும் வரவேற்கத்தக்கது. இப்பெல்லாம் யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சாலே அதுல பப்ளிசிட்டி தேடுறாங்க. பட் நடிகர் கவுண்டமணியோட மகள் இவ்வளோ பெரிய உதவி செய்யறாங்க. அதுவும் அங்க இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு அவங்களால முடிஞ்ச நிறைய விதத்துல உதவி செய்யறாங்க. இது ஏன் வெளியே சொல்ல மாட்டீங்க அப்படின்னு கவுண்டமணியை பார்த்தும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இனிமேலாச்சும் உங்களோட ஃபேமிலியை பத்தி அதிகமா வெளியே சொல்லுங்கன்னு. பட் நிறைய நடிகர் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை வெளியே சொல்ல விரும்பவே மாட்டாங்க. பெரும்பாலும் தமிழ் சினிமால நடிகர் கவுண்டமணியும் நடிகர் அஜித்தும் ஒண்ணுதான். அவங்கள அதிக அளவுல ஃபங்க்ஷன்ஸ்லாம் உங்களால பார்க்க முடியாது. இவங்க 2 பேரையுமே வெளியே பார்க்கறதை விட திரையில பார்க்கறது தான் அதிகம்.